ஹாய், இன்னைக்கு நம்ம ஒரு ஐயப்பன் மேலே இசைவாணி அவர்கள் பாடிய ஒரு பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இசைவாணி இன்னைக்கு தலைமறைவாயிட்டாங்கப்பா இந்த பாட்டுனால. இந்த பாட்டு எப்போ பாடுனது அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐ அம் சாரி ஐயப்பா, நான் உள்ள வந்தா தப்பப்பா, நான் ஆறு பேர் தாடி வச்ச பெரியாரோட பேத்திப்பா அப்படின்னு பாடி பாடியிருக்காங்க. நீ உள்ள வந்தா உள்ள வ வரக்கூடாது அப்படின்னு சொன்னா ஒரு இடத்துல ஒரு சில பேர் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா எல்லா இடத்துலயும் ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸை நம்ம மதிச்சு தான் ஆகணும். சிக்னல்ல ரெட் லைட் போடுறாங்கன்னா நம்ம நின்று தான் ஆகணும். இதுதான் ரூல்ஸ். இது போல ஒரு இடத்துக்கு பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு அவங்களுக்கு ஆகாத ஏதோ ஒன்று அங்கே இருக்கு, ஸோ அங்கே வராதீங்க அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியை ஐயப்பன் வசம் வதம் பண்ண இடம். அதனால அந்த இடத்துக்கு வந்து ஒரு பெண் வந்து வதம் பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துக்கு அவங்க வராமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி இந்த நம்பூதிரிகள் கருதுறாங்களோ என்னவோ, அவங்க வந்து பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடை போட்டிருக்காங்க. ஏன் தடை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னா அங்கே பெண்கள் வந்து தொடர்ந்து அங்கே யாராவது பாதிப்புள்ளாக இருப்பாங்க. அதன் காரணமாக ஐயப்ப மலையில வந்து அந்த தடை வந்து போட்டிருக்காங்க. ஏற்கனவே ஐயப்பன் சிலை வந்து தமிழ்நாட்டில் தயாராகி தான் வந்து இங்கே போயிருக்கு. பழைய சிலை வந்து அந்த இடத்துல இருந்தப்ப அது தீ விபத்துக்குள்ளாகி பயங்கரமாக டேமேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில இருந்து ஒரு சிலை செஞ்சாங்க. அந்த சிலை வந்து அங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க. இப்போ இசைவாணி வந்து இந்த பாட்டு பாடினது வந்து ரொம்ப ட்ரெண்டாகி இருக்கு. ஏன்னா அது ஐயப்பன் பக்தருக்கு எல்லாரும் மாலை போ இந்த டைம்ல இப்படி மாலை போட்டு இருந்தப்ப இந்த பாட்டு வந்து ஆஹ் செம்ம ஃபேமஸ் ஆகி ஆயிருக்கு, ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதனால இந்த அம்மாவுக்கு வந்து பா ரஞ்சித் வேற ஆதரவு கொடுத்துருக்காரு. இது ஒரு பெண் சுதந்திரம், இந்த பெண்ணை அடக்கி வைக்கிற இடத்துல பெண்கள் வந்து உரிமை கேட்கறாங்க அப்படின்னு பா ரஞ்சித் வேற ஒரு ரெண்டு மூணு பக்கத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காருப்பா. அவங்க இசைவாணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, இது பெண்களுக்கு சுதந்திரம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி. இதை வந்து மக்கள் வந்து வன்மையா கண்டிக்கிறாங்க. இப்போ காவல் நிலையத்துல எல்லா காவல் நிலையத்திலும் போலீஸ்ல பெட்டிஷனா குமிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த வழக்கெல்லாம் முடியறதுக்கே பல வருஷம் ஆகும் போல. இசைவாணி, நீ எங்க ஐயப்பன் கோயிலுக்கு போக போற? அதாவது பெண்கள் ஐயப்பன் கோயிலுக்கு நுழையக்கூடாதுங்கிற அந்த தடை சட்டத்தை வந்து அந்த தடையை வந்து பல பெண்கள் வந்து ஏத்துக்கிறாங்க, பல பேர் எதிர்க்கிறாங்க. ஏன் உங்களுக்கு போக கோயிலே இல்லையா? ஐயப்பன் கோயில் மட்டும்தான் கிடைச்சது. அப்படியே போறதா இருந்தாலும் பத்து வயசுக்கு முன்னாடி போயிருந்தா அவங்க நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேல போகணும் அப்படின்னு சொன்னா அப்படிதான் ஏத்துக்கணும். அதுக்கப்புறம் போய்க்க வேண்டியதான். அது வரைக்கும் போகாம இருந்தா வேற எங்காவது போக வேண்டிய, வேற பெண்களுக்குரிய எத்தனையோ கோயில்கள் இருக்கு, அம்மன் சாமி இருக்கு, இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போகலாம். அவங்க விருப்பம். ஆண்களுக்கு ஆண்கள் சிவன் சக்தி, பார்வ சிவன் சக்தி, சக்தி சிவம்னு ரெண்டா பிரிச்சு ரெண்டு இந்த இடத்துல சக்தி இருக்கு, அந்த இடத்துல சிவம் இருக்கு அப்படின்னு சொல்லி பெண்களுக்குன்னு தனியா கோயில்கள் வந்து அந்த ஆட்கள் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு அவங்க போகலாம். ஆனா இன்னைக்கு நாட்டுல நடக்கிற பல விஷயங்கள் வந்து எனக்கு அந்த உரிமை வேணும், ஒரு பெண் செய்யறத நான் செய்யக்கூடாதான்னு ஒரு ஆண் செய்ய கேட்கறதும், ஒரு ஆண் செய்யறத நான் செய்யக்கூடாதான்னு ஒரு பெண் கேட்கறதும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இதா இருக்கனால பல குழப்பங்கள் வந்து நாட்டுல விளைஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இசைவாணிக்கு வந்து தலைமறைவாயிருக்காங்க. அவங்களுக்கு ஆப்பு கன்ஃபார்ம். போலீஸ்ல வந்து கஸ்தூரிக்கு எப்படி நடந்ததோ அதே போல இவங்களுக்கும் வந்து கைது பிறப்பிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அல்லது அந்த பாட்டை எழுதுனதுக்காக அவங்க முறையா மன்னிப்பு கேட்டிருக்கணும். அந்த பாட்டு வந்து அவங்க முறையா நீக்கி இருக்கணும். ஐ அம் சாரி ஐயப்பா, நான் பெரியாரோட பேத்திப்பா அப்படின்னு அந்த பாட்டை எழுதும் போது அவங்க வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வோட எழுத வேண்டாமா? சமுதாயத்துல ஒரு இந்து மக்கள் புண்படு, ஒரு மதத்தினுடைய மக்கள் வந்து மனம் புண்படுவாங்க எதனால அப்படின்னு அவங்க நினைக்க வேண்டாமா? இப்படி எல்லாம் அவங்க பண்றது வந்து மிகப்பெரிய தப்பு. இந்து மதம் ஒரு மிகவும் சிறந்த மதம், அதை பின்பற்றுறாங்க எல்லாரும். அதனுடைய கருத்து தெரியாம இவங்க சிலையை கும்பிடுறாங்க, ஐயனாரை கும்பிடுறாங்க, ஆட்டுக்குட்டி இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதனுடைய கருத்து தெரியாம சில இடங்கள்ல சில தவறுகள் நடக்கத்தான் செய்யுது. அதுக்காக ஒட்டுமொத்த இந்து மதத்தையும் குறை சொல்லக்கூடாது. எந்த மதத்திலும் தவறு நடக்கிறது இல்லையா? எல்லா மதத்திலும் எல்லா இடத்துலயும் நாளுக்கு ஒரு தவறு நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு கண்ட்ரோல் செய்யப்பட்டிருக்கு. இந்து மதத்துல வந்து ஒரு சில சக்திகள் நேரடியாக பக்தர்களுக்கு கிடைக்கிற மாதிரி கோயில்களை அமைச்சு அவங்க வந்து அதை வழிபாட்டு தலமா வச்சிருக்காங்க. அதை போய் சித்தர்கள் பலர் வந்து ஜீவசமாதி அடைந்த எத்தனையோ கோயில்கள் இருக்குது, ஃபேமஸான கோயில்கள் இருக்குது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் வந்து ஐயப்ப மலை, சபரிமலை ஐயப்பன். அங்கேயும் வந்து சித்தர்கள் இருக்கிறாங்க. அதனால மக்கள் வந்து போய் தன்னோட வாழ்க்கையினுடைய கர்மத்தை கழிச்சு அவங்க வந்து ஒரு அடுத்த கட்ட நிலைமைக்கு முன்னேறாங்க. ஸோ அங்க போனவுடன் அவங்களுக்கு ஏதோ ஒரு மாற்றம் கிடைக்க போய் தான் தொடர்ந்து போறாங்க. இவ்வளவு பெரிய கூட்டம் அங்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு கோயிலை நீங்க மிகவும் இழிவா பேசுறது வந்து மிகவும் தவறு. அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களை முதல்ல புடிச்சு உள்ள போடணும். அப்பதான் வந்து அவங்க வந்து அடக்குவாங்க, இது மாதிரி பண்ணாம இருக்கிறதுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த அம்மா வந்து கைது பண்ணணும்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.